மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா - தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
Doctor Veerababu Hospital, Manappakkam, Chennai. மஞ்சள் காமாலைக்கான சிறப்பு சிகிச்சை. Call nine eight four zero two seven eight double zero nine.
இந்த மலச்சிக்கல் தான் அத்தனை நோய்களுக்குமே காரணங்கிறது எல்லாருக்குமே தெரியுது,
மலச்சிக்கல் பல சிக்கல்களை உருவாக்கும். ம் ம்
எல்லாருக்குமே தெரியுது. இருந்தாலும் இந்த பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூல நோயில் நிறைய பேர் அறுவை சிகிச்சை செய்து திரும்ப அடுத்த வருஷமும் மறுபடியும் வளர்ந்து மறுபடியும் அறுவை சிகிச்சைக்கு போகிறாங்க.
ம் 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 ம்
இதற்கெல்லாம் நம்மளுடைய சித்த மருத்துவம் மிக அருமையானது.
ம்
இந்த பூரான், வண்டு நம்மளுக்கு தெரியாமலே நம்மளை கடிச்சிடும்.
ம்
அந்த மாதிரி ஒரு பூச்சிக்கடியினால் கத்தி எடுத்து கூட சொரிஞ்சுக்குவாங்க.
என்னையா அது?
அறுபத்தைந்து வயது எழுபது வயது கடக்கிறவர்களுக்கெல்லாம் புற்றுநோயின் ஆபத்து மிக அதிகமாகி கொண்டே போயிருக்கு. இன்னொரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மஞ்சள் காமாலைக்கு உலகத்துக்கே நம்ம சவால் விட்டுலாம் சார்.
என்னையா அது?
ஏகப்பட்ட பேர் பார்க்குறாங்க.
மஞ்சக்காமல்ல நாலஞ்சு விதம் சொல்கிறாங்க.
எத்தனை விதம் வேணால் இருக்கட்டும், ஒரே ஒரு விஷயந்தான்.
ம் நக்கீரனின் OmSaravanaBhava நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது டாக்டர் வீரபாபு. ஏற்கனவே நம்ம எடுத்திருக்கிறோம். அதில் மிக முக்கியமான சில வியாதிகள் அல்சரு, டைமுக்கு சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி காரம் சாப்பிட்டா வயிறு வலிக்கும், இந்த மாதிரியெல்லாம் அல்சர். அப்புறம் வந்து பைல்ஸு, மூல வியாதி, அதில் உள் மூலம் வெளி மூலம் ரத்தம் மூலம் இதெல்லாம் இருக்குது. அது தவிர வெரிகோஸ், நரம்புகளில் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரியான முக்கியமான சில ஒரு ரெண்டு மூன்று வியாதிகளுக்கு, அப்புறம் கேன்சர்லாம் சொல்கிறாரு. அப்படி அப்படிப்பட்ட ஒரு வியாதிகளுக்கெல்லாம் மருந்தாக வச்சுருக்காரு, மருந்து தயார் பண்ணுறாரு. சித்த வைத்தியத்தில் மிகப்பெரிய ஒரு அறிவாளி. இவற்றெல்லாம் வந்து க்யூர் ஆகி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நமக்கு இவங்களெல்லாம் இவரெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தொடர்ந்து பேட்டி எடுக்கிறேன். தமிழகத்தைச் சேர்ந்தவர், அதனால் அவர்கிட்ட இப்போ பேட்டி காம்போம். வணக்கம். இன்னும் அல்சரு, பைல்ஸு, அப்புறம் வெரிகோஸ் இதெல்லாம் சொல்கிறீங்களே.
நம்ம மக்களுக்கு வந்து எந்த நோய்களுக்கு எந்த மருத்துவம் சிறந்ததுன்னு இன்னும் தெரியல.
ம் ம்
அதை படிப்படியாக நம்ம தான் புரிய வைக்கணும். அதாவது அந்த காலத்தில் அருமையான நம்மளுடைய மருத்துவம் எல்லா மக்களிடத்துலையும் பரவி இருந்தது.
ம்
அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டிக்கு முன்னாடி, உங்கள் அப்பா அம்மா காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா
ம் ம்
ஒரு சின்ன வியாதியாக பக்கத்தில் போயிட்டு நாலு செடியை பறித்து அரைச்சி கஷாயம் பண்ணி சாப்பிட்டாலே அப்படி தான் வைத்தியம் இருந்தது எல்லா நோய்களுக்குமே. போக போக என்னாச்சுன்னா வெளிநாட்டு மோகம், வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டால் அதற்கான இங்கே உள்ள விஷயத்தை குறைந்து மதிப்பீட தொடங்கிட்டாங்க. வெளிநாட்டுக்காரன் எது சொன்னாலும் அதுதான் சரிங்கிற மாதிரி. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ பொதுமக்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாள்பட்டு ஒரு ஒரு வியாதியில் நீங்கள் அவஸ்தைப்படுறீங்களா, சிரமப்படுறீங்களா, அந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய இந்த சித்த மருத்துவம் மிகச்சிறந்தது.
ம் ம்
குறிப்பாக பார்த்திங்கன்னா சாதாரணமான மலச்சிக்கல், இந்த மலச்சிக்கல் தான் அத்தனை நோய்களுக்குமே காரணங்கிறது எல்லாருக்குமே தெரியுது,
மலச்சிக்கல் பல சிக்கல்களை உருவாக்கும். ம் ம்
எல்லாருக்குமே தெரியுது. இருந்தாலும் அதுக்குமே சில செயற்கை வேதியியல் மாத்திரைகளை தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் எடுக்கக்கூடிய விவரம் இல்லாத மக்கள்லாம் இருக்கிறாங்க. அதை வந்து குறிப்பிட்ட மூலிகைகளை சரியாக உணவாகவும் மருந்தாகவும் சிறிது நாட்கள் பயன்படுத்த பயன்படுத்த அந்த குடல் இயக்கம் சீராகி மலச்சிக்கல் சரியாயிடும்.
ம் ம் ஓ சரி.
ரெண்டாவது மூல நோய், அந்த பைல்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த மூல நோயில் நிறைய பேர் அறுவை சிகிச்சை செய்து திரும்ப அடுத்த வருஷமும் மறுபடியும் வளர்ந்து மறுபடியும் அறுவை சிகிச்சைக்கு போகிறாங்க.
ம் ம் ஓ ம் ம்
அதில் அந்த ஃபிஸ்டுலான்னு சொல்லி பௌத்திரம்னு ஒன்று சொல்கிறாங்க பாருங்க.
ம் ம்
அதுக்கெல்லாம் நீங்கள் அறுவை சிகிச்சை செய்தாலும் திரும்ப திரும்ப அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழல் வருது.
ம் ம் சூழல்.
இதற்கெல்லாம் நம்மளுடைய சித்த மருத்துவம் மிக அருமையானது.
ம் ம்
என்ன கொஞ்சம் அறுவை சிகிச்சைன்னா ரெண்டு நாள் ஒரு நாளில் சரியாக போயிடும்.
ம்
இது ஒரு ரெண்டு மாதம் நேரம் எடுக்கும்.
ம் அது உங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து தங்கணும்.
அது ஒரு வாரம் பத்து நாள் அந்த முதல் கட்ட சிகிச்சை ஒரு வாரம் பத்து நாள்.
ம் ம் ம்
சில பேருக்கு ஆரம்ப கட்டமாக ஒரு அஞ்சு நாள். ஏன்னா அந்த மூலிகை சாறுகளை முறையாக நம்ம அரைச்சி கொடுக்கும்பொழுது தான் அந்த ஆரம்ப கட்ட பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் பயன்படுத்திக்கலாம்.
ஓஹோ, கபம் கட்டும் அப்படிம்பாங்க, அது உண்மையா?
ம் ம் ஆமாம் ஆ
அது குழந்தைகளுக்கு? ம் அதே மாதிரி வயசான பிறகு கபம் கட்டுது.
ஆமாம் ஆமாம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே, குறிப்பாக அறுபத்தைந்து வயதை கடந்து விட்டாலே கப உடம்பாகவே இருக்கும்.
ம் ஓ, அதுதான் முக்கியம்.
அறுபத்தைந்து எழுபது வயதை கடந்துட்டாலே, அதனால் அப்போ வந்து நம்ம கபத்துக்கான முக்கியத்துவம் எடுத்தாலே உடம்புல எந்த பிரச்சனையும் வராது.
ம் ம் ம்
அப்போ வந்து கபம் சேராமல் பார்த்துக்கணும் நம்ம.
ம்
அந்த மாதிரியான சூழலுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டு இந்த சித்த மருத்துவம் மிக மிக அற்புதமானது.
ம்
அதனால் நம்ம வந்து நாள்பட்டு ஒரு ஒருவர் ஒரு வியாதி, குறிப்பாக இந்த அட்ரிகேரியான்னு இப்போ ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க.
அது தெரியலை எனக்கு, அது என்னன்னே தெரியல.
அதாவது அது என்னென்னா, இந்த பூரான் வண்டு நம்மளுக்கு தெரியாமலே நம்மளை கடிச்சிரும் சில பேருக்கு.
ம்
அந்த மாதிரி ஒரு பூச்சிக்கடியினால் உடம்பு பூரா அரிப்பு வரும்,
ம் ம் ம்
கடுமையான அரிப்பு இருக்கும்.
ம்
இது பார்த்திங்கன்னா கத்தி எடுத்து கூட சொரிஞ்சுக்குவாங்க.
என்னய்யா அது?
ஒரு பெண்மணியெல்லாம் ரத்தம் வருது சார், கத்தி எடுத்து சொரிஞ்சுக்கிறாங்க.
ஆ சொரிய சொரிய சுகம் பாரு. ம்
அதனால் அரிப்பு, அந்த உடல் அரிப்பு தாங்காமல் நிறைய மாத்திரைகளை போட்டு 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 உடல் பருமனாகி ரொம்ப அவஸ்தைப்பட்டவங்களாம் இருக்கும்.
ம் ம்.
அருமையான மருத்துவம் சார் சித்த மருத்துவம்.
ஆ இருக்கு. ம்
அந்த அந்த வேதனைக்கு உட்பட்டவர்கள் மீளும்போது தான் இதோடைய பலன் தெரியும்.
ம் ம் ம்
அது நம்ம நிறைய குணப்படுத்திடும். அந்த மாதிரியான நாள்பட்ட அந்த உடல் அரிப்பு,
ம் ம் ஆமாம்.
தோல் தோல் அரிப்பு பிரச்சனைகள் வந்து நம்ம மருத்துவம் மிகச் சரியானது.
ம் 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 ம்
குழந்தைகளுக்கான ஆஸ்துமா, சளி, இருமல், இந்த மூல நோய், இது இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறிது காலகட்டத்திலேயே நல்ல பலன் கொடுக்க முடியும்.
ம்
அதுதான் நம்மளுடைய சித்த மருத்துவத்துடைய சிறப்பு.
ம் வெரிகோஸ்னா நின்றுக்கிட்டே இருந்தால் வருமா, வெயிட் அதிகமாக இருந்தால் வருமா?
அதாவது ஒல்லியாக இருந்தாலும் சரி, உடல் பருமனாக இருந்தாலும் சரி, அதிக நேரம் நின்று வேலை செய்யக்கூடிய, குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த துணி அயன் பண்ணுறவங்க, காவல்துறையில்
ம் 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 ஆமாம் ஆமாம். ம் ம் ஆமாம், பேராவில் நின்றுக்கிட்டே இருப்பாங்க.
இது நிற்கிறவங்க, சமையல் கூடத்தில் பெரிய கூடத்தில் நாள் முழுவதும் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நிற்க வேண்டிய பணி.
ம் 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 ஆமாம்.
அவங்கள மாதிரியான வேலைப்பாடு உள்ளவங்களுக்கு இந்த வெரிகோஸ் வெயின் வருது.
ம்
அந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய மருத்துவம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
அதாவதுங்க சார், ஒரு தைலம் நம்மளுடைய மருத்துவத்தில் ஒரு தைலம்,
ம் ம் ம்
அந்த தைலமானது பல நோய்களுக்கு நல்ல பலன் தருது.
ம் ம் சர்வரோக நிவாரணி மாதிரி அகத்திய எண்ணெய்ம்பாங்க.
ஆமாம் ஆமாம், பல நோய்களுக்கு.
ம்
அது செங்கொடி வேலின்னு கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த மாதிரியான மூலிகையுடைய வேர் எடுத்து எண்ணெய் காய்ச்சிருது.
ம்
அது பைல்ஸுக்கு கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டியதை இந்த எண்ணெயை மெதுவாக தடவிட்டு வந்தாலே போதும்.
ம் ஓ, எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்.
இந்த எண்ணெயை இந்த எண்ணெயை அதில் தடவிட்டு வந்தாலே போதும்.
ம் ஆசன வாயில.
ஆமாம், தடவிட்டு வந்தோம்னாவே படிப்படியாக ஒரு வாரம் கழிச்சே பலன் கிடைக்க தொடங்கிடும்.
ம் ம் ம்
ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அப்படியே இருக்கும். எட்டாவது நாள் பத்தாவது நாளுக்கு அப்புறம் அப்படியே குறைய தொடங்கிடும்.
ஒரு ரெண்டு மாதத்துல நல்லா கரைஞ்சிரும்
ம். ஓ.
அந்த எண்ணெய்.
ம்.
அதே எண்ணெய் இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கு அந்த கால் பகுதியை, காலுடைய முன்புறமும் சரி பின்னாடியும் சரி நல்லா அதை அழுத்தி தேய்ச்சி தேய்ச்சி விடணும் தினந்தோறும்.
ம். அதுலேயும் தடவணுமா? ம்.
அப்போ அந்த வலிகள் நல்லா குறைஞ்சிரும்.
ம்.
மேற்கொண்டு அதனுடைய பாதிப்பு அதிகரிக்காது. இருக்கிற வெரிகோஸ் வெயின் வந்து உள்ளுக்குள்ளே மருந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உள்ள அடைப்புகள்லாம் நீங்கி நல்ல சுகமாயிடும். அதே எண்ணெய் அடிபட்ட காயங்கள், இரத்தக்கட்டு, இப்போ அதாவது ஒரு இதில் இடிச்சுக்கிட்டோம், ஒரு ரத்த கட்டாகி போச்சுன்னு வைங்க, அந்த இரத்தக்கட்டு வீக்கம் இதெல்லாம் மறுநாளே நல்லா கரைஞ்சிடும் அந் அந்த எண்ணெய்க்கு.
ம். காயம். ம். ஓ. ம்.
அதனால் அந்த நம்ம மூலிகைகள் மூலமாக தயாரிக்கக்கூடிய அந்த எண்ணெய் வந்து பல விஷயங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
அந்த லிவர் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் வந்து பார்த்தேன், நல்லா க்யூராக இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அது மாதிரி.
அதே மாதிரி நுரையீரலில் வந்து சின்ன சின்ன காரணங்கள்னால சில பேருக்கு நுரையீரலில் அந்த ஃபைப்ரோசிஸுங்கிற பிரச்சனை இருக்கும்.
ம். அது என்ன ஃபைப்ரோசிஸ்னால்?
அதாவது நார் சதை வளர்ச்சி
நான் நார் சதை வளர்ச்சி. ஆ சரி.
நுரையீரலுக்குள்ள நுரை நுரையீரலுக்குள்ள ஆ அதான் தொடர்ந்து நுரையீரலில் இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு வருது.
ஓ, ஐயோ, அது எப்படி வளருது? ம்.
ஒரு அறுபது வயதை கடந்தவர்களுக்கு.
ம்.
இந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்களா ஒரு குழந்தை, அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா காரணமே தெரியல.
ம். ம்.
ஆனால் அந்த குழந்தைக்கு மூச்சு வாங்கி ஆக்சிஜன்லாம் ரொம்ப குறைஞ்சிருந்தது.
ம்.
நீங்கள் வந்து பார்க்கும்போது நல்ல நார்மலாக இருந்தது.
அதான் நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்களே, இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு எண்பது சதவீதம் புற்றுநோய் வந்துடும்னு.
எண்பது சதவீதம் இல்லை, ஐம்பது சதவீதம்.
ஆ, ஐம்பது. ஆ.
ஏன்னா அறுபத்தைந்து வயது எழுபது வயது கடக்கிறவர்களுக்கெல்லாம் புற்றுநோயின் ஆபத்து மிக அதிகமாகிக் கொண்டே போகிறது.
ஓ.
இன்னொரு இன்னொரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கண்டிப்பாக நிறைய பேர் புற்றுநோய் ஆபத்தில் தான் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இருந்து நம்ம உஷாராகி நம்மளுடைய உணவு பழக்க முறை, நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை நெறிப்படுத்தலைன்னா கண்டிப்பாக ரொம்ப சிக்கல் தான்.
ம். ம். ம்.
ஏன்னா புற்றுநோயுடைய அந்த வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையானதாக இருக்குங்க சார்.
ம். ம்.
இப்போ நம்மக்கிட்ட வர்றவங்கெல்லாம் நிறைய பேர் நிறைய ஹீமோ, ரேடியோ அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் வர்றாங்க. எல்லோரும் பார்த்திங்கன்னா முதல் தடவை வருதா, ஒரு ஆறு ஹீமோ பத்து ஹீமோ பன்னெண்டு ஹீமோ எடுக்கிறாங்களா, திரும்ப ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து திரும்ப வருது.
என்ன காரணம்?
அதான் அதோடைய வளர்ச்சி வந்து திரும்ப திரும்ப இருக்குது.
ம்.
அந்த அவங்க கொடுக்குற அந்த வெப்பத்தினாலேயே அது கொஞ்ச நாளைக்கு அடங்கி இருக்குது, திரும்ப மறுபடியும் ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கழித்து எல்லாருக்குமே திரும்ப வருது.
ம். இதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ம்
என்னுடைய கருத்து என்னென்னா, ஹீமோ ரேடியோ அந்த சிகிச்சை எடுக்கிற பொழுதே நம்மளுடைய மருத்துவத்தையும் முறையாக எடுத்தாங்கன்னா திரும்ப வராது.
ம் ம்
ரொம்ப தொடக்க நிலையில் வரக்கூடிய இந்த உணவு குழாய் புற்றுநோய், இந்த குடல் புற்றுநோய், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்தப்பே பார்த்துருப்பீங்க, ரொம்ப நிம்மதியாக இருக்கிறாங்க சார்.
ம்
எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக நல்லா இருக்கிறாங்க. கொஞ்சம் வலி வேதனைகளோடு வர்றவங்க மட்டும் ஒரு மாத காலத்திற்கு அந்த வலி வேதனையோடு இருந்து தான் குறையுது.
ம்
அதனால் புற்றுநோயாளிகளை பொறுத்த வரைக்கும் அந்த வலியும் வேதனையும் அதிகரிப்பதற்கு முன்னாடி, மிகுந்த வளர்ச்சிக்கு முன்னாடியே வந்துட்டாங்கன்னா ரொம்ப நிம்மதியாக வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் குணப்படுத்த முடியும்.
ம் ம் ம்
இல்லைன்னா சில காலங்களுக்கு அந்த வலி வேதனை நீடித்து தான் பிறகு தான் குறையுது. மஞ்சள் காமாலைக்கு உலகத்துக்கே நம்ம சவால் விட்டுலாம் சார்.
என்னையா
ஏகப்பட்ட பேர் பார்த்தாங்க,
மஞ்சள் காமால நாலஞ்சு விதம் சொல்கிறாங்க.
எத்தனை விதம் வேணால் இருக்கட்டும், ஒரே ஒரு விஷயந்தான், பித்தப்பையில் அந்த பித்தப்பை கல் அடைப்புனால் வரக்கூடிய மஞ்சள் காமாலையை நம்மளால் சரி பண்ண முடியாது.
ம் ம் எதுக்கு எதுக்கு?
அதுக்கு அறுவை சிகிச்சை தான் சரியானது. பித்தப்பையில் பித்தப்பை கல் வந்து இந்த பித்த குழாயை அடைச்சிறதுனால நேரடியாக ரத்தத்தில் கலக்கும் பொழுது வரக்கூடிய மஞ்சள் காமாலையை மட்டும் நம்ம கட்டுப்படுத்த முடியாது.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
அந்த சூழலில் நம்ம எந்த வேறு எந்த முயற்சி இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்கிறது தான் சரியானது.
ம் ம்
பித்தப்பை கல்லில் பிரச்சனை வந்து. மற்ற கல்லீரல் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய எந்த மஞ்சள் காமாலையாக இருக்கட்டும், உலகமே நம்ம சவால் விடலாம். நம்ம பிலிரூபின் எவ்வளோ போனாலும் நம்ம இதுனா அவ்வளவு நம்ம அனுபவத்தோடு இருக்கோம்.
ம் நான் வச்சுருக்கோம். ம் ம்
நிறைய நோயாளிகள் நம்ம பார்த்தாச்சு. பெரிய பெரிய மருத்துவமனைகளில் கல்லீரல் பாதிக்கப்பட்டு மஞ்சள் காமாலை அந்த பிலிரூபின் அளவு வந்து நாற்பதை கடந்தவர்கள்லாம் நம்ம பார்த்து அதை குணப்படுத்துகிற போது உலகம் முழுமைக்கும் இந்த தமிழ்நாட்டோட இந்த சித்த மருத்துவத்தை உடனடியாக தெரிவிக்கணுங்கிறது என்னுடைய ஆசைங்க சார்.
ம் Very good, very good.
ஏன்னா இந்த மஞ்சள் காமாலை அளவுக்கு மீறி போயிடுச்சு, இன்னும் மேலும் உயிர் வாழ முடியாதுன்னு அவங்கள அப்படியே விட்டு விடாமல் தமிழ்நாட்டில் இந்த மருத்துவத்தில் முடியுங்கிறது உலக மக்களுக்கு தெரியணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
ம் ம்
ஏன்னா கண்டிப்பாக முடியும்.
ம்
கல்லீரலுக்கு நம்மளுடைய இந்த நம்ம தமிழ் மருத்துவம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. படிப்படியாக படிப்படியாக அவங்க எவ்வளோ ஆபத்தில் இருந்தாலும் படிப்படியாக மீட்டெடுக்க முடியுது. இதே மாதிரியே எல்லா நாள்பட்ட நோய்களுக்கும் நம்மளுடைய சித்த மருத்துவம் நல்ல வேலை செய்யுது. சாதாரணமாக பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி we asthma வந்துச்சுன்னா ஊசி தான்,
ம் ஐயோ, அது என்ன ஊசி?
அந்த வெயினில் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, அதுதான் போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம்
இப்போ அறிவியல் நிறைய முன்னேறி ரொம்ப எளிதாக அந்த பஃப் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் வந்துட்டாங்க.
அந்த அந்த அப்போல்லாம் வந்து கொடுமை, அது மூச்சு அப்படி வாங்கும் ஆஸ்துமாவில்.
ஆண்டவா பா.
அதில் அதில் நார்மல் இன்ஜெக்ஷன் போட்டால் தான் கொஞ்சம் அடங்குவாங்க. இப்போ நம்ம மரு ஆமாம், இப்போ நம்ம மருத்துவத்தில் ஒரு ஆறு மாத காலம் படிப்படியாக அப்படியே மருத்துவம் செய்கிற போது நல்ல குணமாகும்.
அப்புறம் சுட சுட தண்ணி குடிப்பாங்க. ம் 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 ஆஸ்துமா குணமாகுது, ஆச்சரியமாக இருக்குது.
ஆஸ்துமாவில் நல்ல குணமாகுது. சைனஸு ஆ நல்ல குணமாகுது. சைனஸ் நல்ல குணமாகுது.
ம் ம்
குறிப்பாக ஒவ்வொரு வருஷமும் டெங்கு காய்ச்சல் பாருங்கள்.
ம் ஆமாம்.
டெங்கு காய்ச்சலில் குறிப்பிட்ட நாள் அசாதாரணமாக இருந்து இருக்கிறவங்களுக்கு, அதாவது இரத்த தட்டணுக்கள் எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே வரும்.
ம் ம்
அது ஒன்றரை லட்சம் இருக்கணும் பொதுவாக. அது பார்த்திங்கன்னா நான்கு நாள் ஐந்து நாள் காய்ச்சலுக்கு அப்புறம் ஒரு லட்சம் ஆகும், எண்பதாயிரம் ஆகும், அறுபதாயிரம் ஆகும், நாற்பதாயிரம் ஆகும், இப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும்.
குறைஞ்சிக்கிட்டே போகும். ம்
ஒவ்வொரு உடல்நிலைக்கு ஏற்றவாறு குறிப்பிட்ட அளவு குறைந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ரத்த கசிவு உண்டாகும்.
ம் ம்
அது சில பேருக்கு கண்ணில் தெரியும்.
ஆ ஆ புரியுது.
இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
பல் ஈறுகளில் ரத்த கசிவு உண்டாகும். சில பேருக்கு இன்னும் ரத்த பிளேட்லெட் குறைஞ்சிருச்சு அப்படின்னா யூரின்லேயே ரத்தம் போகும்.
ஐயோ ஐயோ ஐயோ, அது ப்ராஸ்டேட் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க.
யூரின் அது அது வேறு.
ம் ஓ
இந்த டெங்கு காய்ச்சலில் இரத்த தட்டணுக்கள் குறைஞ்சி யூரின்ல ரத்தம் போகிற அளவுக்கு வந்தாலும் நம்ம மருத்துவத்தில் காப்பாற்ற முடியும்.
ம் ம் முடியும். ம் ம்
தயவுசெய்து மக்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் டெங்கு காய்ச்சலில் எங்கேயாவது சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ரத்த தட்டணுக்கள் ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு, இன்னும் காப்பாற்ற முடியாதுங்கிற வார்த்தையை சொன்னால் தயவுசெய்து நம்ம மருத்துவம் இருக்குது நம்புங்க.
ம் நம்புங்க. ம் ம் ம்
உண்மையை சார், பல குழந்தைகள் நம்ம காப்பாற்றிருக்கோம் பெரிய மருத்துவமனையில் போய். டெங்கு காய்ச்சலில் ஒரு முப்பதாயிரத்துக்கு கீழே ரத்த தட்டணுக்கள் போயிட்டாலே செயற்கை ரத்த தட்டணுக்கள் தான் அவங்க ஏற்றுவாங்க.
போயிட்டாங்க. ம் ம் ம்
அது முறையான சிகிச்சை தான்.
ம்
அப்படியும் சில பேருக்கு ஏறாது.
ம் ம்
செயற்கை ரத்த தட்டணுக்கள் ஏற்றியுமே அதை அதிகப்படுத்த முடியாமல் நிறைய அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும் ஒவ்வொரு வருஷத்துக்கும்.
ம் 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 ம்
அப்போ குழந்தைகள் இறந்து போகிறாங்க.
ம்
சில பெண்கள் பெண்கள்லாம் இறந்து போகிறாங்க. ஏன்னா அந்த அந்த மாதிரி சமயங்களில் ஆண்களுக்கு யூரின்ல ரத்தம் போகும், சிறுநீரில்.
ஓ ஓ சரி.
பெண்களுக்கு மாதவிடாய் தொடங்கிடும்.
ம்
டெங்கு காய்ச்சல் வர்றதுக்கு நாலு நாள் முன்னாடி தான் மாதவிடாய் முடிஞ்சிருக்கும்.
ம்
இந்த டெங்கு காய்ச்சலில் ரத்த தட்டணுக்கள் குறைஞ்சி உடனே ஆரம்பிச்சிடும், நிறுத்த முடியாது.
ம் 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 ம்
அது நம்ம மருத்துவத்தில் தான் நல்ல முடியும்.
ம்
இது நம்ம வந்து டெங்கு காய்ச்சலுங்கிறது இன்றைக்கி முன்னாடி எப்பயாவது வந்தது, இப்போ வருஷத்துக்கு ரெண்டு மூணு மாதங்கள் பரவாயில்ல எல்லா நாடுகள்லையுமே இருக்குது.
வந்துடுது. ம்
அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ரத்த தட்டணுக்கள் ரொம்ப குறைஞ்சி ஆபத்துக்கு போயிட்டாங்க, உன்னை முடியாதுன்னு சொன்னால் நம்ம மருத்துவம் இருக்குது, தைரியமாக இருங்கன்னு உண்மையிலேயே காப்பாற்ற முடியும் சார், ரொம்ப எளிதாக காப்பாற்ற முடியும்.
தைரியமாக இருங்க. Very good.
ஒரு நான்கு ஐந்து நாள் தங்கி சிகிச்சை இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
Okay okay.
அதாவது ஒரு குண்டு குண்டுன்னு ஒரு நல்ல ஒரு சின்ன பையன், கொழு கொழுன்னு இருக்கான், ஆறாம் கிளாஸ் தான் படிக்கிறான்.
ம்
அந்த பையனுக்கு டெங்கு காய்ச்சல் வந்திருக்கு. தாம்பரம் பகுதியில் அவங்க வீடு. அங்கே உள்ள மருத்துவமனைகளில் ஒரு நான்கு ஐந்து நாள் சிகிச்சை எடுத்திருக்கிறாங்க. இரத்த தட்டணுக்கள் குறைய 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 ஒவ்வொரு அறிகுறியாக வர வர பல்லு ஈரில் ரத்தம், கண்ணில் அப்படி நல்ல அடர்ந்து சிவப்பு, யூரினில் கொஞ்சம் ரத்தம் கசிவு, இதெல்லாம் உருவாகி அங்கே உள்ள மருத்துவமனைகள் எல்லாருமே கைவிட்டு அரசு மருத்துவமனை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போக சொல்லிட்டாங்க.
ம்
எங்கே தாம்பரம் பகுதியிலேருந்து ஆம்புலன்ஸில் அங்கேருந்து வர்றாங்க. வரும்போது யாரோ ஒருத்தர் நம்மளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. வரும்போது எனக்கு ஃபோன் வருது. அந்த சிறுவனை வந்து அப்படியே நான் சொன் நம்பிக்கையை சொன்னது அடிப்படையில் அப்படியே நம்ம மருத்துவமனைக்கு திருப்புறாங்க.
ம்
வந்தாங்க சார். உடம்பு பூரா ரத்த கசிவு சார், உடம்பு பூரா சார்.
ம்
அதாவது அங்கே அங்கே அங்கங்கே சிவப்பு சிவப்பு திட்டு திட்டு திட்டாக இருக்குது சார். கண் கூட பார்த்தேன் சார், உச்சகட்ட சீரியஸ் அந்த பையனோட நிலமை.
ம்
உள் உறுப்புக்கள் பூரா ரத்த கசிவாகி.
வெளியே ரத்த கசிவுன்னா உள்ள என்னாச்சு?
அதான் சொல்கிறேன், உட உடம்பு பூரா ரத்த கசிவாகி வெளியில் பூரா தெரியுது.
ம் வேர்வை மாதிரி வருது,
அவன் அவனுடைய உடம்பு உள்ளே ரத்த கசிவாகிறது தோல் மேலே தெரியுது. உள்ள அங்கங்கே அங்கங்கே ரத்தம் கட்டினா எப்படி இருக்கும் அப்படி தெரிஞ்சது சார். அந்த பையனையுமே ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்தில் ரத்த கசிவை நிறுத்தி நம்ம காப்பாற்றினது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை சார்.
நம்பிக்கை.
அதனால்
அது என்ன ரத்தம் வெளியே வர்றது?
அதாவது நம்மளுக்கு ரத்த தட்டணுக்கள், அதாவது பிளேட்லெட்ஸ், அதுதான் நம்மளுடைய உடம்புல ரத்தத்தை சமநிலையில் நிர்வகிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓ சரி சரி.
அதாவது ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒரு நாலரை லட்சம் வரைக்கும் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் ரத்தம் திக்காவும் ஆயிராது, தின்னாவும் ஆயிராது, ரொம்பவும் நீர்த்துவமாக ஆகாது, ரொம்ப கடினமாகவும் ஆகாமல் இந்த சமநிலையில் வைக்கக்கூடிய பொருள் தான் ரத்த இந்த பிளேட்லெட்ஸ்.
ஆயிடாது.
அந்த பிளேட்லெட்ஸ் வந்து குறைய தொடங்கிரும். இந்த வைரஸ் வந்து அதை சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அந்த டெங்கு காய்ச்சலுக்கான அந்த வைரஸ் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த இரத்த தட்டணுக்கள் குறைஞ்சி போகிறதுக்கு காரணமானது.
ம்
இப்போ அந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே போய் படிப்படியாக ரொம்ப கம்மியான பிறகு செயற்கை இரத்த தட்டணுக்கள் ஏற்றுனாதான் உலகம் பூராமே இந்த நோயாளிகளை காப்பாற்ற முடியுது.
ம் ம்.
அப்படியும் முடியாத பட்சத்தில் நம்ம மருத்துவம் காப்பாற்றுது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளவுதான் அப்படின்னு கைவிரிச்சிட்டா அவ்வளவுதான் நம்மளும் நினைக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். பிற மருத்துவத்தில் முடியாது அப்படின்னா நம்ம மருத்துவத்தில் முடியுமான்னு ஒரு யோசனை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ஆமாம் ஆமாம் ஆ
நிறைய நோய்களுக்கு நிறைய காலகட்டங்கள் இந்த இந்த டெங்கு காய்ச்சலில் உள்ள இந்த இரத்த தட்டணுக்களில் இரத்த கசிவாகிற விஷயமா இருக்கட்டும், மஞ்சள் காமாலையில் பிலிரூபின் அளவு அதிகமாகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய காலகட்டங்களில் நம்ம மருத்துவத்தினால முடியும்.
புரியுது புரியுது. ம்.
இதுதான் என்னுடைய நம்பிக்கையான வார்த்தை.
இவ்வளோ நேரத்தில் வந்து எங்களுக்காக சொன்னது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பரம்பரை வைத்தியமும் மறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் உங்களை போல ஆட்கள் செய்கிற உதவி தான் ரொம்ப பெரிய உதவி. நான் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலையும் பார்த்தேன். இந்த வாரம் வர்றேன் நான்.
வாங்க சார், வாங்க.
நான் ரொம்ப ரொம்ப நன்றி. நக்கீரனின் omsaravanabhava நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அவர் சொன்ன மூணு நாலு வியாதிகள் அதெல்லாம் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அங்கே போய் நீங்கள் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் என்று கூறிக்கொள்கிறேன். உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க மீண்டும் மீண்டும் அவரை நாம் பேட்டி எடுப்போம். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா - தி சென்னை சில்க்ஸ்.